ஒரு ஊர்ல ஒரு அழகான காடு இருந்ததாம். அந்த காட்டுல மிருகங்கள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் அந்த காட்டுல இருக்கிற நீர்நிலையில ஒரு அழகான புள்ளிமான் தண்ணி குடிக்க வந்ததாம். புள்ளிமான் தாகம் தீர தண்ணீர் குடிக்கும்போது அதன் அழகான உருவம் தண்ணியில தெரிஞ்சதாம். தண்ணியில தன் உருவத்தை பார்த்த புள்ளிமான் தன் அழக ரசிக்க ஆரம்பிச்சதாம். தண்ணி குடிச்சு வெகு நேரமாகியும் மான் தன் அழக ரசிச்சுட்டே இருந்ததாம். இதை மரத்தின் மேல் இருந்து ஒரு குரங்கு பார்த்து கொண்டே இருந்ததாம். இப்போது குரங்கு மானை பார்த்து, மான் நண்பா என கூப்பிட்டதாம். மான் என்ன என்பது போல பார்க்க, நீ எவ்வளவு நேரம் தண்ணீர் குடிப்ப என்று குரங்கு கேட்டதாம். இப்போது மான் குரங்கிடம், நண்பா, நான் என் அழகை ரசித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சான். அதை கேட்டு கீழே இறங்கி வந்த குரங்கு, என்ன அழக ரசித்துக் கொண்டிருக்கிறாயா என்று கேட்டதாம். இப்போது மான், ஆம் நண்பா, இங்க பாரேன், எனக்கு தான் எவ்வளவு அழகான கொம்புகள் என்று கூறியதாம். அதற்கு குரங்கு, என்னிடம் கூடத்தான் அழகான வால் உள்ளது என தன் வாலை காட்டியதாம். இப்போது மான், உன்னிடம் அழகான வால் உள்ளது, ஆனால் என் அழகிய கொம்புகளால் எதிரிகளை குத்தி கிழித்து விடலாம் என்று கூறியதாம். பின் எனக்கு மட்டுமே இந்த அழகிய கொம்புகளை கடவுள் கொடுத்துள்ளார் என பெருமைப்பட்டு கொண்டு, உனக்கும் இந்த அழகிய கொம்புகளை கடவுள் கொடுத்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று கூறியதாம். இவ்வாறு மானும் குரங்கும் பேசிக்கொண்டிருக்கும் போதே அங்கே ஒரு சிங்கத்தின் கர்ஜனை சத்தம் கேட்டதாம். இதை கேட்ட குரங்கு, வா நண்பா, ஓடிவிடலாம், நம்ம சிங்கராஜா வர்றாருன்னு நினைக்கிறேன் என்று கூற இருவரும் ஓட ஆரம்பித்தார்களாம். மிகவும் பசியோடு வந்த சிங்கம் இருவரும் ஓடுவதை பார்த்து துரத்த ஆரம்பித்ததாம். இப்போது சற்று தூரம் ஓடிய பின் பெரிய மரத்தை பார்த்த குரங்கு அதில் சரசரவென ஏறி கொண்டதாம். குரங்கு மரத்தின் மேல் ஏறியதால் மான் மட்டும் உயிர் பயத்தில் ஓடிக்கொண்டு இருந்ததாம். வெகு தூரம் ஓடிய மானுக்கு இப்போது களைப்பு ஏற்பட்டதாம். இருப்பினும் உயிர் பிழைக்க வேண்டி மான் ஓடிக்கொண்டே இருந்ததாம். சிங்கமும் பசி வேகத்தில் மானை துரத்தி கொண்டே இருந்ததாம். இப்போது மான் பெரிய பெரிய முள்மரங்கள் அடர்ந்த பகுதியை கடக்கும்போது அதன் கொம்புகள் முள் செடிக்குள் மாட்டிக்கொண்டதாம். மான் தன் அழகிய கொம்புகளை முள் செடியில் இருந்து இழுத்து இழுத்து பார்த்ததாம். சிக்கிக்கொண்ட கொம்புகள் சிக்கலில் இருந்து விடுபடவே இல்லையாம். இப்போது பசியோடு மானின் அருகில் வந்த சிங்கம் மானை கொன்று சாப்பிட்டு விட்டதாம். இதை மரத்தின் மேல் இருந்து பார்த்து கொண்டிருந்த கிளி அதே மரத்தில் அமர்ந்து இருந்த குரங்கிடம், பாருங்க குரங்கண்ணே, அழகிய கொம்புகளால் மான் தன் உயிரையே இழந்துவிட்டது என்று கூறியதாம். பின் கிளி குரங்கிடம், அதிக அழகால் ஆபத்தே விளையும், ஆனால் அதிக புத்திசாலித்தனம் இருந்தால் எவ்வளவு கடினமான சூழல் இருந்தாலும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று கூறியதாம். இந்த கதையில வர்றது போலத்தான் நம்ம வாழ்க்கையிலையும் எதெல்லாம் அதிக அழகா இருக்கோ அதன் மூலம் எல்லாம் ஆபத்து தான் உண்டாகும். அதனால நாம் நம்ம மிகவும் அழகுபடுத்தி கொள்ளாம புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொண்டு அனைத்து சூழலிலும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.